ஈபிள் டவர் பற்றி உங்களுக்கு தெரியாத வியக்க வைக்கும் சில தகவல்கள். ஈபிள் டவர் உண்மையில் பாரிஸ் நாட்டிற்காக வடிவமைக்கப்பட்டது அல்ல என்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆம், இது உண்மையில் வேறு ஒரு புகழ்பெற்ற நகரத்திற்காக வடிவமைக்கப்பட்ட கட்டிட வரைபடம். அந்நகர மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு கட்டிட வடிவமைப்பு உலக அதிசயமாக திகழ்கிறது. அது எந்த நகரம் தெரியுமா? ஒரு புகழ்பெற்ற தனது அதிகார கொடுங்கோல் ஆட்சியால் உலகையே மிரள வைத்த ஒரு தலைவரை அவமதிப்பு செய்த பெருமைக்குரியது ஈபிள் டவர். அந்த தலைவர் யார் என தெரியுமா? ஈபிள் டவர் போலவே உலகெங்கிலும் எத்தனை மாதிரி கட்டடங்கள் உள்ளன என்றாவது உங்களுக்கு தெரியுமா? ஈஃபில் டவருக்கு மனைவி இருக்கிறாள்.
tamilvoice.com.
ஈஃபில் டவருக்கு கடந்த 2007ஆம் ஆண்டு திருமணமாகிவிட்டது. இதை போல உங்களை ஈபிள் டவர் பற்றிய வியக்க வைக்கும் எண்ணற்ற ஆச்சரிய தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஈஃபில் டவரை இடிக்க திட்டம். கடந்த 1909 ஈஃபில் டவரை இடிக்க திட்டமிடப்பட்டது. பின் இது சிறந்த ரேடியோ ஆண்டனாவாக உபயோகப்படுகிறது என அந்த திட்டத்தை கைவிட்டுள்ளனர். நிறைய பேர் கண்டு களித்த நினைவு சின்னம். கடந்த 2011ஆம் ஆண்டு உலகிலேயே கட்டணத்தின் பெயரில் அதிக சுற்றுலா பயணிகளால் கண்டுகளிக்கப்பட்ட நினைவு சின்னம் என்ற பெருமையை பெற்றது ஈபிள் டவர். ஹிட்லருக்கு அவமதிப்பு. இரண்டாவது உலகப் போரின் போது ஹிட்லர் ஈஃபில் டவரை காண வந்தபோது அதன் லிஃப்ட் கேபிள்கள் துண்டிக்கப்பட்டன. இதனால் ஹிட்லர் ஈஃபில் டவரின் உச்சியை காண இயலாது போனது. ஈஃபில் டவரின் படிகள். ஈஃபில் டவரில் மொத்தம் 1665 படிகள் இருக்கின்றன. இதை மொத்தத்தையும் ஏறி போய் ஹிட்லர் பார்க்க முடியாது என்பதனால்தான் கேபிளை துண்டித்து விட்டனர் போல. மோசடி நபர். விக்டர் லுஸ்டிக் எனும் மோசடி நபர் ஒரு இரும்பு கடைக்காரருக்கு ஈஃபில் டவரை விற்றுள்ளார்.
tamilvoice.com.
பார்சிலோனாவுக்காக வடிவமைக்கப்பட்டது. ஸ்பெயின் நாட்டிலுள்ள பார்சிலோனா நகருக்காக தான் முதன் முதலில் ஈஃபில் டவர் கட்டிட வடிவம் வடிவமைக்கப்பட்டது. அவர்களுக்கு இந்த வடிவம் பிடிக்காததால் நிராகரித்து விட்டனர்.
பாராசூட் வடிவமைப்பாளர் மரணம். பாராசூட்டை வடிவமைத்தவர் அதனை பரிசோதனை செய்து பார்க்க ஈஃபில் டவரில் இருந்து குதித்த போது மரணமடைந்து விட்டார். ஈஃபில் டவரின் திருமணம். கடந்த 2007ஆம் ஆண்டு எரிகாலா என்னும் பெண்மணி ஈஃபில் டவரை திருமணம் செய்து கொண்டார். 20,000 விளக்குகள். ஈபிள் டவர் இரவில் ஒளிமயமாக காட்சியளிக்க 20,000 விளக்குகள் உபயோகப்படுத்தப்படுகின்றன.
tamilvoice.com.
மாதிரிகள். உலகெங்கிலும் ஈஃபில் டவரை போலவே 30 மாதிரிகள் பல்வேறுபட்ட இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. 10 யானைகளுக்கு சமம். ஈஃபில் டவரில் உபயோகிக்கப்பட்ட பெயிண்டிங்கின் எடை 10 யானைகளின் எடைக்கு சமமாம். London model. கடந்த 1891ஆம் ஆண்டு ஈஃபில் டவரை விட மேம்பட்ட கட்டிடத்தை கட்டியது லண்டன். ஆனால் அது சரியான முறையில் கட்டப்படாததால் 1907ஆம் ஆண்டு இடிக்கப்பட்டது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.